வணக்கம். நாம் இப்போ வந்து Palani யில் புதுசாக ஆரம்பிக்கப்பட்டிருக்க நெல்லை கருப்பட்டி காஃபி அப்படிங்கிற ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இப்போ தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட பிரான்ச்சஸோட இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஷாப் தான் இது. ரொம்ப முக்கியமாக நம்ம பாரம்பரியமான கருப்பட்டியை யூஸ் பண்ணி அவங்க வந்து ஏகப்பட்ட ஸ்வீட் ஐட்டங்களையும் செய்கிறாங்க. அது போக மில்லட் ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒன்று வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த ஷாப்பில் என்னென்ன ஐட்டங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த நெல்லை கருப்பட்டி காஃபி அண்டு அல்வா கடை எங்கே இருக்குது Palani யில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் கிராஸ் ரோடுங்க. பல பேருக்கு இந்த ரோடு பேர் வந்து தெரியாது. ரோடு ரொம்ப பரிச்சயமாக இருக்கும். ஆர்எஃப் ரோட்டில் நேராக வந்துட்டு இருந்தீங்கன்னா சக்தி கல்யாண மண்டபத்துக்கு கண்ணன் டிபார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி இருக்க 4 ரோட்லேருந்து ரைட்டில் திரும்புவோம். அந்த ரோட்டுக்கு பேர் தான் ரெட் கிராஸ் ரோடு. அதில் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நியூ முனிசிபல் பில்டிங் தாண்டின உடனே கொஞ்சம் லெஃப்ட் சைடில் புது குமரன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அட்ஜசன்ட் ஆப்போசிட்டில் வருங்க. ஸோ நான் ஃபுல் அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கருப்பட்டி காஃபி வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி புகழ்பெற்ற காஃபியாக நெல்லை கருப்பட்டி காஃபி வந்து விளங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட மில்லட் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளேயே தனியாக சிறுதானிய உணவகங்கள்னே ஒன்று, உணவுக்குன்னே ஒரு உணவகம் வந்து வச்சுருக்காங்க. அது போக உங்களுக்கு கருப்பட்டியிலேயே செய்யப்பட்ட ஸ்வீட்ஸு, ஐஸ்கிரீம்ஸ்னு ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது. இந்த வீடியோவில் ஃபுல்லாக நாம் பார்க்க போகிறோங்க. முக்கியமாக கருப்பட்டி காஃபிக்கு இங்கே மிகப்பெரிய ரசிகர்கள் வந்து Palani யில் உருவாயிருக்கிறாங்க. அதுபோக ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியமான ஸ்நாக்ஸு, தேங்காய் பருப்பு வடை, ராகி பஜ்ஜி, சுண்டல், இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அதையும் நாம் வந்து பார்த்துருவோம். அதுபோக நெல்லை கருப்பட்டி அவங்களுடைய பிராண்டுக்கே உரித்தான பல ஸ்வீட் ஐட்டங்களும் வந்து இங்கேயும் வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் என்னென்னங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இவங்க வந்து மார்னிங் 6 AM open பண்ணிடுவாங்க. நைட்டு 10 o'clock வரைக்கும் அந்த கடை ரன் ஆகிட்டு தாங்க இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் இங்கே உட்காந்து டைனிங்காகவும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். டேக்அவா நீங்கள் ஏதாவது பார்சல் வாங்கிட்டு போகிறதுனாலும் போய்க்கலாம். உட்காந்து சாப்பிட்றதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு, காஃபி குடிக்கிறதுக்கு எல்லாம் ஒரு பிரமாதமான செட்டப்பில் அருமையான லைட்டிங், கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஆம்பியன்ஸே உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் எந்திரிச்சு போகிறதுக்கே மனசு வராது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ் வந்து Palani யில் நெல்லை கருப்பட்டி காஃபி. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை ஸ்வீட்ஸ் மற்றும் கருப்பட்டி ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லி ரெண்டாக பிரித்து கொடுக்குறாங்க. அதுலேயுமே இவங்களோட அல்வா ஸ்பெஷல் ஐட்டம்னு சொல்லாங்க. கருப்பட்டி அல்வா, திருநெல்வேலி அல்வா, திருநெல்வேலி நெய் அல்வா, மஸ்கோத் அல்வா அப்படின்னு சொல்லிட்டு அல்வாக்களில் ஏகப்பட்ட வெரைட்டி. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எனக்கும் என்னுடைய ஃபேவரட் அப்படின்னா கருப்பட்டி அல்வாங்க. பிரமாதமான டேஸ்ட்லேருந்து அதை நம்ம இந்த வீடியோவில் பின்னாடி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மைசூர் பாலை பார்த்தீங்கன்னா அத்திப்பழம், பலாப்பழம் மைசூர் பாக்கள் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. கருப்பட்டி காஜு பத்ரி, பால் தட்டு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, அது போக கருப்பட்டிலேயே பிரெட் இருக்குங்க. முக்கியமாக பால்கோவா பன்னும் க்ரீம் பன்னும் இவங்ககிட்ட ரொம்ப ஃபேமஸ். பால்கோவா பன்னு இவங்களுடைய One of the significant item அப்படின்னு சொல்லலாம். சுத்தமான பசு நெய் வந்து வச்சுருக்கிறாங்க. அதுபோக கார ஐட்டங்கள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பூந்தி, மிக்சரு அந்த ஐட்டங்கள்லாம் வாங்கிக்கலாம். டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த ஸ்வீட் ஐட்டங்கள், கார ஐட்டங்கள், இதை தாண்டி இவங்ககிட்ட வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலாக காலையில் உங்களுக்கு வந்து மார்னிங் டிஃபன் கொடுக்குறாங்க. அது எல்லாமே வந்து நார்மலாக நமக்கு ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி இல்லாமல் இந்த சாம அரிசி பொங்கல், வரகு அரிசி பொங்கல் அந்த மாதிரி ஐட்டங்கள் ஸ்பெஷலாக இருக்கும். அதுபோக மத்தியானம் லஞ்ச் இருக்குது, நைட் டிஃபனும் இருக்குங்க. நம்ம palani யில் ஏற்கனவே சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இயங்கிட்டு வரக்கூடிய இட்டேரி ரோட்டில் இருக்க கிளாசிக் ரைடர்ஸ் கஃபே மற்றும் சண்முக நதிக்கிட்டு இருக்கிற ட்ரீம் ஸ்கொயர், இவங்க ரெண்டு பேரும் இணைந்து தான் இந்த நெல்லை கருப்பட்டி காஃபி மற்றும் அல்வா கடையை நம்ம ரெட் கிராஸ் ரோட்டில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க கடையோட ஸ்பெஷல் கருப்பட்டி காஃபி 90 ml வாங்கினீங்க அப்படின்னா 20 ரூபா, 120 ml வாங்கினீங்கன்னா 25 ரூபா. அந்த டம்ளர் வந்து தனித்தனியாக வச்சுருக்காங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணும்போதே அதை சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ml வேணுமோ அதை கொடுத்துருவாங்க. நல்லா அருமையான டேஸ்ட்டில் இருந்தது. அது போக இவங்களுடைய அந்த ஆம்பியன்ஸ் உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உள்ளுக்குள்ளே செமையாக வந்து டிசைன் பண்ணி ஒட்டியிருக்காங்க. உட்காந்து அதெல்லாம் நீங்கள் வேடிக்கை பார்க்கறக்கே 1/4 மணி நேரம் ஆகும். எப்போவுமே கூட்டமாக இருக்கும். ஸோ நம்மளும் போய் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு டேபிளை பிடிச்சி இங்கே இருந்த முக்கியமான ஐட்டங்கள், ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் எல்லாம் போய் ஒன்று ஒன்றா ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து டேபிள் உட்காந்தாச்சுங்க. எது எது என்ன டேஸ்ட்டில் எப்படி எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம்.
கருப்பட்டி பணியாரம்
நானும் கருப்பட்டி பணியாரம் தான். இதுவும் கருப்பட்டி பணியாரம் நல்லா இருக்கு.
ஸ்டஃபிங்கே சூப்பராக இருக்கு.
இது ராகி கருப்பட்டி பணியாரம். நெக்ஸ்ட் வந்து கொலக்கட்டை, புடி கொலக்கட்டை,
இது வந்து சோளத்திலேயே பணியாரம் செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கு.
ராகி பஜ்ஜி,
அம்மா, இந்த கருப்பட்டி நடுவில்
நல்லா ராகி பஜ்ஜி மொறு மொறுன்னு இருக்கு.
உளுந்த வடை, தேங்காய் சட்னி,
இது பக்கோடா.
சாஃப்ட், சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க உளுந்த வடை.
இது பக்கோடா.
நல்லா பெருசாக சூப்பர் சாஃப்டாக இருக்கு. அடுத்து பஜ்ஜி, தேங்காய் சட்னி. அடுத்து இது பார்க்கும்போதே ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது.
இது ஸ்பூன்.
மினி பொடி இட்லி பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணுது. தேங்காய் சட்னி
இது கம்பு புட்டு, உதிரி புட்டு கம்புல.
செம. மினி பொடி இட்லி செம. பாருங்க,
நல்லா இருக்கு. ரொம்பவும் இனிப்பு இல்லாமல் திகட்டாம நல்லா இருக்கு.
அடுத்து வந்து இவங்களோட சிக்னேச்சர் டிஷ்மான கருப்பட்டி அல்வா. அல்வாவோட டேஸ்ட்டுக்கும் கருப்பட்டியோட ஃப்ளேவருக்கும் சூப்பர்.
இவங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் கவுண்டர் லைவாக சுட சுட நீங்கள் எல்லா ஐட்டமும் வாங்கலாங்க. நான் முதல்ல வந்து பஜ்ஜி சாப்பிட்டு பார்த்தேன், என்ன டேஸ்ட். இது வந்து நார்மல் வாழைக்காய் பஜ்ஜி தான், தேங்காய் சட்னியோட ஸோ தொட்டு சாப்பிட்டோம்னா பிரமாதம். அடுத்து பார்த்தீங்கன்னா பருப்பு வடையிலே இவங்க வந்து தேங்காய் பருப்பு வடை அப்படின்னு போடுறாங்க. பருப்பு வடை நார்மலாக கொஞ்சம் டைட்டாக ஹார்டாக இருக்கும். ஆனால் இவங்க போட்டிருக்கிறது வந்து பூ மாதிரி உளுந்து வடை மாதிரியே சாஃப்டாக நல்ல டேஸ்ட்டுங்க. தேங்காய் ஃப்ளேவரில் அருமையாக இருந்தது. அடுத்து பொடி இட்லி, உண்மையிலேயே என் பையன் சொன்ன மாதிரி பார்த்தாலே சாப்பிடணும்னு சொல்லுவோம். சின்ன சின்னதாக போட்டு அதில் பொடி நிறைய போட்டு அது வந்து வெறும் இட்லியே அவ்வளோ டேஸ்ட்டுங்க, அட்டகாசமாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான யூனிக் டிஷ்ஷுனா இவங்களோட அந்த கம்பு புட்டு, கருப்பட்டி போட்டு செஞ்ச கம்பு புட்டு அற்புதமாக இருந்தது. நீங்கள் வந்து கண்டிப்பாக கம்பு புட்டு ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொலக்கட்டை, ராகி இனிப்பு கொலக்கட்டை ஒவ்வொன்றும் பெருசு பெருசாக இருந்ததுங்க. சரியான டேஸ்ட்டு, நல்லா பாயில் பண்ணியிருந்தாங்க. அடுத்து ராகி பஜ்ஜி, நார்மலாக வாழைக்காய் பஜ்ஜி கிடைக்கும், உருளைக்கிழங்கு பஜ்ஜி கிடைக்கும். ராகி பஜ்ஜி நம்ம ஊரில் இவங்ககிட்ட மட்டும்தான் நல்லா மொறு மொறுன்னு அருமையான டேஸ்ட்டு, ராகி ஃப்ளேவரில் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நார்மலான சுண்டல், வெங்காயம் போட்டு தாளித்து சுண்டல் கொடுத்துருந்தாங்க. சிம்பிளாக நீங்கள் சாப்பிடணும், ஒரு புரோட்டீன் வேணும் அப்படின்னா நீங்கள் சுண்டல் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம palani ஃபேமஸ் புளி எடை, அதுவும் இவங்ககிட்ட கிடைக்குதுங்க. சட்னியோட வச்சு நம்ம மூளைக்கடையில் சாப்பிடுவோம் இல்லைங்களா, பொறிக்கடையில், அதே மாதிரி டேஸ்ட்டில் இங்கே புளி அடை இருக்குது. அது போக உங்களுக்கு வெங்காயத்தை ஊற்று போட்டு கொடுத்த தூள் பஜ்ஜி, அதுவும் நல்லா அருமையாக நல்லா எப்படி சொல்ல, பஜ்ஜியோட அந்த சாஃப்ட்னஸ்லேயே உங்களுக்கு பக்கோடா ஸ்டைலில் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டியது கருப்பட்டி அல்வா. ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. எங்கள் 3 பேர்த்துக்கும் பிடிச்ச ஒரு அல்டிமேட்டு ஸ்வீட்டாகவே இருந்ததுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் பணியாரம் இருக்குது. அப்புறம் வாழைப்பூ வடை வந்து போடுறாங்க. அது போக உங்களுக்கு வந்து கதம்ப பஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஈவினிங் டைம் போடுறாங்க. அதுவுமே இவங்களோட ஸ்பெஷல். அதெல்லாம் வந்து இன்னைக்கு தீந்துருச்சு, நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம் அப்படிங்கிறனால. ஸோ நீங்கள் வரும்போது அந்த ஐட்டமெல்லாம் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சரியான கூட்டங்க. பார்சலுக்கும் சரி, வந்து வாங்கிட்டு போகிறதுக்கும் சரி, காஃபி ஆகட்டும், அந்த மில்லட் ஸ்நாக்ஸ் ஆகட்டும், நல்ல கூட்டம். ஸோ ஒரு 7, 7:30க்கெலாம் உங்களுக்கு டிஃபன் ஆரம்பிச்சிடுறாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்போது உங்களுக்கு நைட் டிஃபனும் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ முதல்ல உங்களுக்கு மார்னிங் டிஃபனில் பார்த்தீங்க அப்படின்னா சாம பொங்கல், வரகு பொங்கல், மினி சாம்பார் இட்லி, கம்பு இட்லி, இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் ஐட்டங்கள். அது போக உங்களுக்கு நார்மல் ஐட்டம்ஸும் அங்கே கிடைக்கும். முக்கியமாக இங்கே வந்து மில்லட் ஐட்டங்கள் தான் ஃபேமஸுங்க. அடுத்து நெல்லை கருப்பட்டியோட இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டத்தை இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பால்கோவா பன். க்ரீம் பன் சாப்பிட்ருப்பீங்க, பால்கோவா பன் சாப்பிட்ருக்கீங்களா? அதுதாங்க இது.
நல்ல அருமையான டேஸ்ட்டு. பன்னுக்குள்ளே நடுவில் உங்களுக்கு பால்கோவா ஸ்டஃப் பண்ணி கொடுக்குறாங்க. கருப்பட்டியில் பசும்பால் யூஸ் பண்ணி செய்யப்பட்ட பால்கோவா அற்புதமான டேஸ்ட்டில் இருந்தது. என் ஒய்ஃப்க்கு பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுனாங்க. கடைசியாக தான் நான் சாப்பிட்டேன். எனக்குமே ரொம்ப பிடிச்சது. அந்த பன்னுடைய டேஸ்ட்டுக்கும் உள்ளே இருந்த அந்த பால்கோவாவுடைய அந்த ஸ்டஃப்னஸ்க்கும் நல்ல அருமையான காம்பினேஷனுங்க. நாம் இன்னொரு குட்டி பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது என்னென்னு யோசிக்கிறீங்க. அதுவும் நெல்லை கருப்பட்டி காஃபியுடைய இன்னொரு யூனிக்கான டிஷ்ஷுங்க. என்னென்னா கருப்பட்டி ஐஸ்கிரீம். எத்தனையோ விதமான ஐஸ்கிரீம் சாப்பிட்ருப்பீங்க. கருப்பட்டி ஐஸ்கிரீம் நீங்கள் இங்கே தான் வந்து சாப்பிட முடியுங்க. அதுவும் சுத்தமான பசும்பாலில் செய்யப்பட்ட ஐஸ்கிரீம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன குட்டி மண்பானை ஒன்றுங்க, அதுக்குள்ளே ஐஸ்கிரீம் செஞ்சுருக்கிறாங்க. செமையான ஐடியா. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட்டதில்ல. இப்போ நாங்கள் வாங்கினது வந்து கொய்யாப்பழ ஃப்ளேவர். நல்ல ஒரு டேஸ்ட்டு. சாப்பிட்டா ரொம்ப நேரம் அந்த மனம் வந்து அப்படியே இருந்தது. உங்களுக்கு அது என்ன சொல்கிறதுன்னா, நம்மளுக்கு அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஐஸ்கிரீம் டேஸ்ட்டும் இருக்கும், திகட்டவும் திகட்டாது. நல்லா இருந்தது. நம்ம வீட்டில் எல்லாம் ரெண்டு பேரும் விரும்பி சாப்பிட்டாங்க. நான் லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் சாப்பிட்டேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறக்கு. என் பையனுக்கு இந்த ஐஸ்கிரீம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சுங்க, விரும்பி சாப்பிட்டான். ஸோ குழந்தைகளுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஐட்டம். மார்னிங் டிஃபன் உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் கிடைக்கும்னு சொன்னால், அதே மாதிரி ஆஃப்டர்நூன் வந்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுலேயுமே உங்களுக்கு தக்காளி சாப்பாடு, தேங்காய் சாப்பாடு, புளியோதரை, அது மட்டும் இல்லாமல் புதினா சாப்பாடு, மாங்காய் சாப்பாடு கிடைக்கும், கருவேப்பிலை சாப்பாடு கிடைக்கும், சாம்பார் சாதம் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஈச் 50 ருபீஸ். டெய்லியும் வந்து உங்களுக்கு ஒரு 3 வெரைட்டி வந்து சேஞ்ச் ஆகிட்டே வரும். அன்னன்னைக்கு அவைலபிலிட்டி என்னங்கிறத கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அது போக நீங்கள் ஒரு வெரைட்டி ரைஸை கோம்போவாக வாங்கிக்கலாம். எனக்கு ஒரு 3 ஐட்டத்தை ஒரே ரைஸாக கொடுத்துருங்க அப்படின்னா 50 ருபீஸ்க்கு ஒரு ஒரு கப்பில் உங்களுக்கு 3 ஐட்டம் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷனும் உங்ககிட்ட இருக்குது. அதுவும் சூப்பரான ஆப்ஷன் தான். அப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா அடை அவியல், சப்பாத்தி, சோள தோசை, கம்பு தோசை, ராகி இட்லி, கம்பு இட்லி, இதெல்லாம் இவங்களோட ஸ்பெஷல். ஸோ நாம் வந்து எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டத்தையும் சாப்பிட்டு கடைசியாக கருப்பட்டி காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. ஸோ உண்மையிலே நல்லா சுட சுட நுரையோட ஊற்றி, இவங்களோட ஸ்பெஷலே என்னென்னா மேலே வந்து அந்த ஆற்றும் போது வர்ற நுரை தான். அந்த நுரையோட நம்ம குடிக்கும்போது அதோட உண்மையான சுவை கிடைக்கும். அந்த கருப்பட்டி காஃபியுடைய டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு அல்டிமேட். ஒரு காஃபி குடித்தாலே நமக்கு அந்த டேஸ்ட் வந்து மினிமம் ஒரு 1 hour இருக்கணும். உண்மையிலே வீட்டுக்கு போய் உட்காந்து நம்ம பேசிட்டு இருந்த வரைக்குமே எனக்கு அந்த டேஸ்ட் அப்படியே நாக்கிலே இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா நெல்லை கருப்பட்டியில் நீங்கள் கருப்பட்டி காஃபி, கருப்பட்டி அல்வா, அதே மாதிரி இந்த மில்லட் ஐட்டங்கள் எல்லாமே ட்ரை பண்ணிருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் வேறு எங்கேயுமே இந்த ஐட்டங்கள்லாம் போய் சாப்பிட முடியாது. யூனிக் டிஷ்ஷுங்க இது எல்லாமே. சூப்பராக இருந்தது. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்களும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு தடவை போங்க. நம்ம ரெட் கிராஸ் ரோட்டில் புது முனிசிபல் பில்டிங்கு பக்கத்தில் இருக்குது. ஆர்எஃப் ரோட்லேருந்து சக்தி ரோட்டுக்கு வர்ற ரோட்டில் இருக்குது. ஸோ மறக்காமல் உங்கள் ஃபேமிலியோடு போய் ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணிட்டு வாங்க, அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களை மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக். நன்றி, வணக்கம்.